நீங்கள் எல்லாம் முன்னேற வேண்டுமென்றால் ஒரே ஒன்று, காலையில் எந்திரிக்கும் போதே நான் அந்த குடியில் இருக்கும்போது ஒரு கோடு போட்டிருப்பேன். எந்திரிக்கும் போது கோடை பார்ப்பேன். போட்டு பண்ண முறை அகத்தீஸ்வரா அகத்தீஸ்வரான்னு சொல்லுவேன். அது சொல்லிட்டு தான் விழுந்து சொல்லிட்டு எழுந்திருப்பேன். மறுபடியும் சாஸ்தா விழுந்து வணங்குவேன். விழுந்து வணங்கிட்டு இந்த ஒரு முறை விழுந்து வணங்கிட்டு இருப்பேன். நான் விழுந்து வணங்கி வணங்கி இந்த புருவமே தேஞ்சு போச்சு. அந்த அளவுக்கு விழுந்து வணங்கியிருக்கிறேன். அகத்தீஸ்வராம சொல்லி சொல்லி நாக்கும் தடுப்பேறி விட்டது. அப்போ எப்படி இருக்குன்னா, ஒரு மனிதன் முன்னேறுவதற்கு நாம ஜபம் தான் முக்கியம். தனித்து பூஜை செய்யணும். தனித்து பூஜை செய்ய வாய்ப்பு இல்லையா, அதை பற்றி கவலை இல்லை. பஸ்ஸில் போகும்போது, காரில் போகும்போது, சைக்கிளில் போகும்போது, நடந்து போகும்போது அகத்தீஸ்வரா அகத்தீஸ்வரான போதும். அந்த பார்வை பார்க்குறாரு. பூஜை செய்ய இடம் இல்லை, அதுக்கு நேரமும் இல்லை. இவன் போகும்போன்ற போதெல்லாம் அகத்தீச அகத்தீசா சொல்லிட்டு போகிறான். அந்த பூஜை அவர் ஏற்றுக்கிறார். உட்காந்து பூஜை செய்ய நேரம் இல்லை, அதுக்கு அமைதியும் இல்லை, வாய்ப்பும் இல்லை. நான் முன்ன வியாபாரம் செஞ்சுட்டு இருந்தேன். அப்போ கடை கிராமம் கிராமத்துக்கு போயிருந்தேன் சைக்கிளில். அப்போ எனக்கு வாய்ப்பு கிடச்சிது. அகத்தீச அகத்தீச சொல்லிட்டு போயிருந்தேன். ஆக எப்பெல்லாம் அந்த வாய்ப்பு ஒரு கிடைக்கிதோ அப்போல்லாம் நாம சொல்லிகிட்டே இருக்கணும். சாப்பிடும்போது படுக்கும்போது சொல்லிக்கிட்டு இருக்கணும். நோக்கம் எப்படி கேட்கணும்? அடிமை உன் திருவடிக்கு கொத்தொழுமையாக வேண்டும். நான் ஐயனும் கடையனாகிய என்னையும் ஒரு பொருட்டாக மதித்து உன் திருவடிக்கு கொத்தொழுமையாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். இது லேசாக சொன்னது. இது உங்களுக்கு புரியபடி சொல்கிறேன். என்னை பொறுத்து நான் சொல்லுவேன். சொறி பிடிச்ச நாயை விட கேவலமானவன் நான். என்னடா இப்படி பேசுகிறான்னா, சொறி பிடிச்ச நாயை விட கேவலமானவன், புடுத்து போட நாயை விட கேவலமானவன், பஞ்சமா பாவிக்கெல்லாம் தலைவன் நான், யானென்ற குருவம் கொண்டவன், மற்ற அடைக்கால் கூட என்ன கொடுமையான பாவி நான், என்னையும் பொருட்டாக ஏற்று அருள் செய்து கேட்டிருக்கிறோம். இப்படியெல்லாம் எப்படா கேசுனா, நாம் செய்ய செய்ய தான் இப்படி வேண்டுகோள் வரணும், இல்லாட்டி அந்த வேண்டுகோள் வராது. அப்போ பூஜை செய்ய பூஜை செய்ய தான் ஒருவனுக்கு தன்னை பற்றி அறியக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். அப்போ தன்னை பற்றி எந்த உடம்பு என்ன, யார் எந்த உடம்பு, தாயும் தந்தையும் சேர்ந்தது காரணமாக வந்த உடம்பு இது காமதேகம். காமதேகத்துக்கு எப்படி இருக்கும்னா, ஒரு வட்டத்துக்குள் தான் அறிவு இருக்கும். அது ஆசான் தயவால் காமதேகம் நீங்கினால் தன்னை பற்றி அறியக்கூடலாம்.